ஹாய், ஹலோ, வணக்கம் மில் வியூவர்ஸ். இன்னைக்கு சாட்டர்டே அண்ட் வீக்கெண்ட் கூட. ஸோ இன்றைக்கி நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு சர்க்குலர் டிசைன் கோலம் தாங்க போட்டிருக்கேன். இது வந்து ஃப்ரீ ஹேண்ட் கோலமும் சொல்லலாம். இதுக்கு வந்து நான் கலர்ஸ் எப்படி கொடுத்துருக்கேன் அப்படின்னா orange and royal blue colour தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபுல் வீடியோவும் பாருங்கள், கோலம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கோலத்தை பார்த்துக்கிட்டே கதையும் கேட்கலாம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை தான். நாம் எல்லாருமே நிறைய கதைகள் கேட்டிருப்போம். அதில் நிறைய மாரல் இருக்கக்கூடிய கதைகளும் இருக்கும். சில பேர் வந்து அந்த மாரலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க. நான் இன்னைக்கு சொல்ல போகிற அந்த கதை வந்து நேர்மைக்கு எக்ஸாம்பிளாக சொல்லக்கூடிய ஒரு கதை தான். நேர்மையாக இருந்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வியும் வரலாம் நிறைய பேருக்கு. நேர்மையாக இருந்தால் இப்படி கூட நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிலும் கிடைக்கும். நான் இன்னைக்கு சொல்ல போகிற ஒரு கதை வந்து நேர்மைக்கு பதில் தரக்கூடிய ஒரு கதை தான். இது வந்து கற்பனை செஞ்ச கதை இல்லை, இது வந்து உண்மையாக நடந்த கதை. இந்த கதை எங்கே நடக்குது அப்படின்னா அரேபிய நாட்டில் நடக்குது. ஒரு சூடான் நாட்டு மனிதர் அரேபிய நாட்டுக்கு வேலைக்காக வராரு. அங்கே ஆடு மேய்க்கிற தொழில் வந்து கிடைக்குது. எப்பவும் போல் இவர் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது ரெண்டு மனிதர்கள், லோக்கலில் இருக்க அரேபிய மனிதர்கள் வந்து இவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்களுக்கு அவசரமாக ஒரு ஆடு தேவைப்படுற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த சூடான் நாட்டு மனிதர், இது இந்த ஆடுகள் எல்லாமே என்னோட ஆடுகள் இல்லை, என்னோட ஓனரோட ஆடுகள், அவரை வந்து கேட்டுட்டு தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இருந்தாலும் அவங்க விடாமல் அவங்களுக்கு அவசரமாக ஒரு ஆடு தேவைப்படுறதுனால உங்ககிட்ட முப்பது நாற்பது ஆடுகள் கிட்ட இருக்குது, அதில் இருந்து ஒரே ஒரு ஆடை கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஓனருக்கு வந்து எப்படியும் தெரிய போகிறதில்ல, அதனால நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவர் வந்து எங்கள் ஓனருக்கு தெரியல அப்படின்னாலும் பார்த்துட்டு இருக்க கடவுளுக்கு தெரியும், அதனால அவர் ஓனரை கேட்காம நான் கண்டிப்பாக தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் அவர் மறுத்து சொல்லிடுறாரு. மறுபடியும் உங்கள் விடாமல் உங்களுக்கு வந்து நிறைய காசு உங்களுக்கு நாங்கள் தரோம், அதாவது இரநூறு ரியால் உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து அதுக்கு நீங்கள் இரநூறு ரியால் கொடுத்தாலும் சரி, நீங்கள் ரெண்டு லட்சம் ரியால் கொடுத்தாலும் சரி, நான் கண்டிப்பாக என்னோட ஓனரை கேட்காம நான் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லிடுறாரு. பக்கத்தில் இருந்த நபர் இவர் என்னெல்லாம் பேசினாரோ அதை எல்லாமே வீடியோவாக எடுத்துட்டாரு. அவரோட நேர்மை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால அந்த வீடியோவை எல்லா சோஷியல் மீடியாலையும் இவங்க போஸ்ட் பண்ணுறாங்க. வீடியோ ரொம்ப வைரலாக போகுது. அந்த வீடியோவை பார்த்த அந்த அரேபிய நாட்டு கவர்மெண்ட் வந்து இவரை அழைச்சி பாராட்டி கௌரவப்படுத்தி இரநூறு ரியால் கொடுத்தாலும் சரி, ரெண்டு லட்சம் ரியால் கொடுத்தாலும் சரி நான் தரமாட்டேன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தைக்கு ரெண்டு லட்சம் ரியால் இவருக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. ரெண்டு லட்சம் ரியால் அப்படின்றது சூடான் நாட்டு கரன்சி படி ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பு. இதை கேட்ட சூடான் நாட்டு அரசும் இவரை மறுபடியும் அழைச்சி அவங்களும் பாராட்டி அவங்களும் மிகப்பெரிய தொகையை வந்து இவரோட நேர்மைக்கு பரிசாக கொடுத்து அனுப்புகிறாங்க. நாம் செய்கிற வேலையை கஷ்டப்பட்டு நேர்மையாக நம்ம செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு நாள் ஏதோ ஒரு வழியில இருந்து ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த கதையில் இருக்கக்கூடிய ஒரு மாரல். ஸோ இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. கோலமும் கதையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கதையில் இன்னொரு கோலத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.